திருச்சிற்றம்பலம். கரங்கோலை போல்வதோர் காயப்பிறப்போடு இறப்பென்னும் கரங்கோலை போல்வதோர் காயப்பிறப்போடு இறப்பென்னும் அறம் பாவம் என்றிரண்டு அச்சம் தவிர்த்து என்னை ஆண்டு கொண்டான். மறந்தேயும் தன்கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய அத்திறம் பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: பனை ஓலையால் செய்யப்பெற்ற காற்றாடி சுழல்வது போல் இவ்வுடம்பினை உயிர் பெறுவதும் அதனை விடுவதும் ஆகிய செயலை முன்னைய வினைகள் காரணமாக இவ்வுயிர் செய்த வண்ணம் உள்ளது. பிறவிகள் தோறும் நற்செயல்களையும் தீய செயல்களையும் செய்கின்றது. இச்சுழற்சி மனத்திற்கு அச்சத்தை தருகின்றது. அவ்வச்சத்தினின்றும் விடுபட இறைவன் என் பிறவி ஒழித்து என்னை ஆண்டு கொண்டான். அதன் பயனாக இறைவனின் திருவடி கமலங்களை என் நிலையிலும் நான் மறவாதிருக்கும் நிலையை அருள் செய்தான். அதனை எண்ணி எண்ணி மகிழ்ச்சி அடைந்தேன். என் பிறவி ஒழித்த அந்த இறைவன் திருவருளை பாடி தெள்ளேணம் கொட்டி ஆடுவோம். திருச்சிற்றம்பலம்.